Kokkuvil யாழ் விஷன் இந்து மன்றத்தின் ஆதரவில் பேராசிரியர் திருமுறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்னம் அவர்களினால் வழங்கப்படும் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
அந்த உயிருக்கு உயிராகி, அந்த உயிர்களுக்கு உயிராகி, அந்த உயிருக்கு ஊட்டமாகி, ரெண்டும் இருக்குது. உயிருக்கு உயிராகி, உயிருக்கு ஊட்டமாகி, அடுத்தது மூணாவது உயிருக்கு உடலாகி. இப்போ நம்ம உடல் எப்படி பார்க்குறீங்க? என்னடா உயிர் இருக்குது, என்னடா ஊட்டம் இருக்குது, என் என்னென்ன உடலை கண்டுபிடிக்கிறோம் சார் சொல்லுங்கள்? உடலை எப்படி கண்டுபிடிக்கிறோம்? பார்த்தோன்னே, ஓ ஐயா போகிறார், அம்மா இவா அங்கே வார வா ஐயா அந்த போகிறார் பாடுற ஐயா. எப்படி கண் சொல்லுது, கற்புலனால பேச்சினால் ஒலியினால அது செவிப்புலன், கற்புலன் செவிப்புலன், அதை பற்றி ஒரு நாளை பேசுகிறோம். இந்த இதனால் அப்போ பாருங்கள், இந்த உணர்வுகள் எப்படி வெளியில இருந்து புறப்படுதுன்னு கேட்டால், கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, மற்றது உணர்றது. இது ஒன்றும் இல்லாமல் இப்போ கிளி வெளியிலேருந்து கத்துது, குயில் கத்துது. நம்மள அறிவுள்ளாக்கள் எல்லாருக்கும் இப்போ எங்களோட வீட்டில் பாட துவங்கினா இந்த குயில் ஒரு பதினஞ்சு இருபது குயில் வந்து எங்களோட அவ்வளவு மரத்திலும் ஏறி வீட்டை சுற்றி இருக்கும். கொஞ்சம் பாட்டு நிப்பாட்டினோடனே அது துவங்கிடும். ஆமாம், அதுக்கு அந்த கேட்குற சக்தி இருக்குது. மனிதர்கள் பேசுகிறத, மனிதர்கள் பாடுவதை கேட்கிறது, கேட்குற சக்தி இருக்குன்னு நான் சொல்லி இல்லையம்மா, சம்பந்தர் சொல்கிறார். எரிசையின் படவாலின் கீழிருந்து அங்கு ஏறிருவர்க்கு இறங்கி நின்று நேரிய நான் மறை பொருளை உரைத்து ஒளிசே நெறியளித்தோன் நின்ற கோவில் பாரிசையும் பண்டிதர்கள் பல்நாளும் பயின்று ஓதும் ஓசை கேட்டு வெறிமலி பொழிற்கிள்ளை. கிளி என்றது என்ன? கிளி. வேதங்கள் பொருள் செல்லும் முழலையாமே. என்ன செய்து அந்த தென்னந்தோப்புக்குள்ளே இருந்து அங்கே ஓதுற வேதங்களை எல்லாம் கேட்டு வேதத்துக்கு அவர்கள் வேதம் பாட கிளிகள் வெளியிலிருந்து வேதத்துக்கு பொருள் சொல்லுதாம். சம்பந்தர் சொல்றார், வேதங்கள் பொருள் சொல்லும் மழலையாமே. அப்ப உயிரினங்கள் எல்லாத்துக்கும் உய்த்தறியும் தன்மை இருக்கிறது. எப்படி பாம்பை கலைச்சோன்னு என்ன செய்து ஓடிப்போய் இருக்கிற சடுக்கில் எங்கேயானும் தன்னை காப்பாற்றிக்கொள்ள மறைச்சிருது.
அதே மாதிரி அத்தனை உயிர்களும் நீங்கள் பாருங்க, ஒரு ஒரு காலத்தில் புலிய புலிதான் ராசாவாக இருந்தது, சிங்கம்தான் ராசா இருந்தது. இப்போ மற்ற மிருகங்கள் ராசான்றதை படத்தில் ஓட்டு காட்டுறாங்க பாருங்க. நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கை திறந்தா பா பார்க்கலாம். ஒரு படம் அன்னைக்கு போட்டான், ஒரு எருமை மாட்டை புலி பிடிச்சி கீழே விழுத்தி போட்டுது. ஒரு பத்து எருமை மாடு வந்து அந்த புலியை அடித்து புலியை இடுப்பே முறிச்சு போட்டுது. இப்போ அதுகளுக்கு உணர்ச்சி இருக்குது, எங்களுக்கு மாத்திரம் உணர்ச்சி இல்லை, மனிதனுக்கு தான் உணர்ச்சி இல்லை. யாருக்கு உணர்ச்சி இல்லை? அது சொல்றீர்கள் இல்லையே. ஆமாம், நீங்கள் அது சொல்லணும். யாருக்கு உணர்ச்சி இல்லை? இருந்தும் இல்லாமல் இருக்கிறாக்கள் யாரு? மனிதன். ஏனன்னா நாங்கள் திருப்பி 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 அடிக்க அது கேட்டுக்கொண்டிருக்கிற தன்மை இருக்க ஒழிய அது உணர்ந்து செயற்படுற தன்மை மனுஷன்கிட்ட இல்லையம்மா. நீங்கள் பாருங்க, இப்படியே ஓடரில் போகும் சித்தரம்பு, அப்படியே ஓடரில் பறக்கும் பறவைகள் பாருங்க. மேலே ஆகாயத்தை பாருங்க, மழை கண்ணி மழை வர்றதுக்கு முந்தி ஒன் ஒன்று முன்னுக்கு கத்தியன்று ஓடியன்று இருக்கும். பிளேன் போனது மாதிரி இப்படி போகும் ஐயா. ஆ அதெல்லாம் ஒரு ஆர்டர். இதெல்லாம் இவர் சொல்றார். உயிர் வர்க்கங்கள் ஒரே சேரும் எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதம் உற்பவித்திருக்கின்ற செயற்படுகின்ற உயிர் வர்க்கங்கள் என்ன, அந்த உயிர் வர்க்கங்களை எப்படி இயங்குது, அதுக்கு உயிராக, அதற்கு உடலாக, அதற்கு உணர்வாக, அடுத்தபடியாக அதற்கு ஊட்டமாக, இந்த நாளும் இறைவன்கிட்ட தான் கிடைக்குது. அதுதான் சொல்றார். பல்குஞ்சரம் தொட்டு எறும்பு கடையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்திடும் கருப்பையுறும் ஜீவனுக்கும் மல்கும் சர அசரப் பொருள்களுக்கும் இமையாத வானவர் குழாத்தினிற்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும் பிரம்ம விஷ்ணு ருத்ரர் யாவர்க்கும் அவரவர் மனம் சலிப்பில்லாமல். உங்களுக்கு தோசை பிடிக்கும், இவருக்கு அப்பம் பிடிக்கும், அம்மாவுக்கு களி பிடிக்கும், ஐயாவுக்கு ரசம் பிடிக்கும், அந்த அம்மாவுக்கு இளநி பிடிக்கும், அவருக்கு பனிசு பிடிக்கும், இவருக்கு சுட சுட வடை பிடிக்கும், இவருக்கு மோதகம் பிடிக்கும், எல்லாம் கிடைக்குது. யாவர்க்கும் அவரவர் மனம் சலிப்பில்லாமல் நல்கும் தொழில் பெருமை உண்டாயிருந்து இறைவனுடைய அந்த தத்துவங்கள் எப்படி விரிவடையுதுன்றதை பற்றி திருமந்திரம் மிக அழகாக சொல்லுகிறது. ஒன்றவன் தானே இரண்டு அவன் இன் அருள், அதுதான் சிவசக்தி. சிவமாகி சக்தியாகி, சிவம் தனியாக ஒன்றும் செய்யாது, சக்தி இருந்தால் தான் சிவம் இயங்கும். சக்தி அதுக்கு தான் சக்தி, அதுதான் பேர் சக்தி, பராசக்தி. பாரெல்லாம் நிறைந்திருக்கிற சக்திக்கு பேர் என்ன? பராசக்தி. சக்தி இல்லையன்னா சிவம் பேசாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்கும், எல்லாம் தெரியும், ஆனால் அவர் இயங்க மாட்டார். அதுக்காகத்தான் உலகத்தில் ஆணையும் பெண்ணையும் படைத்தது. உலகம் இயங்குறன்னா தனி ஆண் இருந்தால் இயங்கிலாது ஐயா, தனியாக பெண் இருந்தால் இயங்கிலாது. அதுதான் கோயிலில் இருக்கிற லிங்கம். கோயிலில் இருக்கிற லிங்கம், லிங்கம் இருக்குது, லிங்கத்தோட ஒரு ஆவுடையார் இருக்குது. ஆவுடையாரை தாங்கி கொண்டு நிற்பது, ஆவுடையாருக்கு மேலே நிற்கிறது லிங்கம் சிவம். கீழே ஆவுடையாராக இருப்பவள் சக்தி. அங்கதான் சர்வ தோற்றமும் சர்வ ஒடுக்கமும் சர்வ வியாபகமும். இதெல்லாம் திருமூலர் வலு கிளீனாக சொல்கிறார். இதுதான் திருமூலருடைய திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பெரிய சிறப்புகள். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றனுள் நான்கு உணர்ந்தன் ஐந்து வென்றனன். ஐந்துன்றது பஞ்சபூதம், நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்று சொல்லக்கூடிய, சொல்லுங்க பஞ்சபூதம் பஞ்ச நிலம் நீர் தீ காற்று ஆகாயம், இந்த அஞ்சும் இறைவனுடைய படைப்பு. ஒன்று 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 விஞ்சினா உலகம் அழிஞ்சு போகும். நிலம் கூடினால் நிலம் எவ்வளவு பங்கு சொல்லுங்க பார்ப்போம் உலகத்தில். நீங்கள் தூர போகக்கூடாது. உங்களோட உடம்பில் தண்ணி எவ்வளோ இடம் இருக்கோ அந்த அளவு, எலும்பு எவ்வளோ இடம் இருக்கோ, இது ரெண்டையும் கவனிச்சுக்கொள்ளுங்க. தண்ணி அளவு நீர் நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ உங்களோட உடம்பை கொண்டு அளந்தால் பத்துக்கு ஐம்பது கிலோ வச்சுக்கொள்வோமா? ஐம்பது கிலோவில் நம்மளோட உடம்பை எடுத்துக்கொள்வோமே, ஐம்பது கிலோ அல்ல அறுபது கிலோ. அறுபது கிலோவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு கிலோ, எவ்வளோ? ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு கிலோ தண்ணி. நல்ல க்ளீனாக கேட்டுக்கொள்ளுங்க. அஞ்சு கிலோ தான் மிச்சம். இந்த எலும்புகள் அதுகள் இதுகள்னு சொல்லக்கூடிய வடிவ இதே மாதிரி தான் பூமி படைக்கப்பட்டிருக்கு பாருங்க. பூமியில் நிலப்பரப்பு மூன்றில் ஒன்று, நீர்ப்பரப்பு மூன்றில் ரெண்டு.
அப்போ அது எவ்வளோ கூட பாருங்க. அதே மாதிரி தான். அப்போ அது கொஞ்சம் ஒழும்பிச்சுதுன்னா அதான் இந்த பஞ்சபூதத்தை சமப்படுத்தி கொண்டிருக்குது பூமி. பூமி இல்லாட்டி பஞ்சபூதம் சமப்படாது. அதுக்காகத்தான் பூமி படைக்கப்பட்டது. இந்த உலகம் இயங்கணும்னா பூமி இருக்கணும். பூமி இல்லையே உயிர் இல்லை, உயிர் இல்லாட்டி உடம்பில்லை, உடம்பில்லாட்டி உள்ளம் இல்லை, உள்ளம் இல்லாட்டி உணர்வில்லை, உணர்வு இல்லாட்டி கடவுள் இல்லையா? யாரை பார்க்கறது? யார் யாரை பார்க்கறது? அவர் பாடுறது நல்லா இருக்குது, அவர் சுட்டு தந்த தோசை நல்லா இருக்குது, அங்கே சந்தி பேக்கரியில் சுடுற கேக்கு நல்லா இருக்குது, பின்னர் நாலு மணி போடுற பான் நல்லா இருக்குது. யார் யாரை பார்க்கறது? இப்போ இவ்வளோ இயக்கத்துக்கும் காரணமாக இருக்கிறது மூலப்பொருளாகிய இறைவன். அதான் சொன்னார், ஒன்றானவன் தானே, இரண்டவன் இன்னருள், உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய அருள், நன்றனன் மூன்றில் பிரம்ம விஷ்ணு ருத்ரன் நான் குணந்தான் இருக்கு. இயேசு சாம அதரம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய எல்லா அதிலே சொல்லப்படுகின்ற, அதிலே உபாசிக்கப்படுகின்ற, அதிலே எண்ணப்படுகின்ற, அதிலே எழுத்திலே வடிவத்திலே இருக்கக்கூடிய இதில் இன்னொரு விஷயத்தை நான் இப்போ புதுக்க கண்டுபிடிச்சிருக்கிறேன். இதெல்லாம் சொல்ல முடிய கேளுங்க, நான் சொல்லுவேன். ஐந்து வென்றன, ஐந்துன்றது இங்கே வாஞ்சிருக்கு, வெளியிலும் வாஞ்சிருக்கு. வெளியில் இருக்கிற எல்லாம் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிறதெல்லாம் வெளியில் இருக்குது. இதுதான் மனித தத்துவம். எது முதலேருந்து வருவோம், நம்மளேருந்து போவோம். நம்மகிட்ட காற்று இருக்கா? ஐயா சொல்லுங்க, இருக்கா? இருந்தால் தானே நீங்கள் ஆடுறீங்க. காற்று போனால் எப்பவாம் இந்த கேள்வி வைப்பாங்க, தம்பி எப்பவாம் அவர் தெரியுமா? அவர் மீதி சொல்ற, ஓ அதுக்கு ஓமன்னு கேட்டுட்டு எப்பவாம் எது அவரே வெளியே தள்ளுறது. இது காற்று போனால் நீர் இருக்குது, தாராளமாக இருக்குது. கொஞ்சம் சீர்னா நீரை பார்க்கலாம், துப்புனா நீர் வருது, முழுக்க நீர் தான். தீ இருக்குது மூலாதாரத்திலே, மூலாதாரத்து மூன்றொழுக்கள் நிலை காலால், காலான்ற காற்றால், காலால் எழுப்பும் கருத்து அறிவித்து. அதான் விநாயக விநாயகர் அகவல் ஔவையார் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் தத்துவம். இந்த திருமந்திரத்தை அப்படியே அதுக்குள்ளே சொல்லி போட்டான்.
அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தின் இரட்டு நிலை உடற்சக்கரத்தின் உறுப்பை காட்டி அப்போ சண்முக தூலம் சதுர்முக சூக்குமம் எண்முகமாக இனிதின கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி தொட்ட ஓடிக்கொண்டே இருக்கும் ஆறு. சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். அப்போ ஐந்து உங்கள்கிட்ட இருக்கிற அஞ்சு என்ன சொல்லிட்டேன். நிலம் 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 வந்து நம்ம பூமியில் நாம் இருக்கும் வரைக்கும் நம்மளோட இதோடும் நிலம் இருக்கும். கடைசியாக நம்மள மிஞ்சுறது எது? எது கொண்டு போய் போட்டு எரிச்சிருவான். என்ன மிஞ்சம்? சாம்பல் கொஞ்சம் கிடக்கு தாயே, அதுதான் நிலம். இப்போ நீங்கள் காலை தூக்கி பார்த்தீங்கன்னா விரலால் தொட்டேன்னா நிலம் உங்களோட சேர்ந்து இருக்குது. பூமியோட நீங்கள் தொட்டுன்னு இருக்கிறீர்கள். நிலம், நீர், காற்று, ஆகாயம். ஆகாயம் நம்ம சுற்றி இருக்கம்மா. இப்போ போன இடத்துல ஒரு யோகி சொன்னார், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் ரெக்கார்ட்லேயே ஓடிக்கிட்டு எங்கே? ஆகாயத்தில். ஆகாயத்தில் அது மூவ் பண்ணி கொண்டிருக்கு. நம்மளோட பேச்சு, நம்மளோட பாட்டு, நம்மளோட கருத்து. நாசமாக போ, அது போகுது. நல்லா இரு, அது போகுது. அதனுடையால கவனமாக பேசணும் சொன்னார். எனக்கு கோடி செல்வம் பெரியது, கோடி செல்வம் பெரியது, கோடி செல்வம் பெரியதுன்னு ரோட்டில் இருந்து ஒரு அம்மா சொன்னேன். போதும் கொண்டு அள்ளி கொடுத்து விட்டு போயிட்டார். அதே அவர் சொன்னார். அதுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாது. வண்டி சாக்குக்கு கட்டி வச்சுட்டு இருந்துட்டு ஒரு இப்போ ரோட்டால் போனோம், பெரிய பாசலை கொடுத்துட்டு போயிட்டான். ஒரு பெண் நல்லா சடகடையெல்லாம் வளர்த்து சாப்பிட்றதும் குறைவு, எங்கே கிடக்கிற ரோட்டில் உள்ள தண்ணியெல்லாம் தான் குடிக்கிறது, ரோட்டில் உள்ள எச்சியிலேயே தான் சாப்பிட்றது. ரோட்டால் போன ஒரு அம்மா ஒரு பெரிய பாசலை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவிட்டான். முழுக்க வயிறம். அவன் என்னென்னு சொல்ல இல்லை, அதை அதை வச்சிருந்துச்சு. அது ஆள் முடிஞ்ச அப்புறம் போய் இது என்னத்தை வச்சிருக்கன்ட்டு பேக்கை வெட்டினா வைரம் முழுக்க அதை வச்சுண்டு அது இருந்திருக்கு. ஏன்னா அதோட கர்மா அவ்வளோதான். அதில் ஒரு கல் விற்றா அதுக்கு வாழ்க்கை முழுக்க வாழ்கிறதுக்கு போதும். இறைவன் கொடுத்து பார்ப்பான், இறைவன் கெடுத்து பார்ப்பான், ரெண்டையும் செய்வான். அப்போ ஐந்து நிலநீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் இருக்குது. வெளியில் இந்த அஞ்சும் இருக்குது. வெளியில் ஒன்று கூடினால் எப்போ கூடும்? நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். எப்போ கூடும் சொல்லுங்க பார்ப்போம். இதில் ஒன்று கூடும் எப்போ சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஒரு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடியே ஒரு ஆள் என்று வர வார அன்னைக்கு சேர துவங்கிரும் கடல்.
நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ஆயிரம் கோடி தான் நிலத்தில் வாழலாம் மக்கள், மனிதர்கள். மனிதர்களை பற்றி தான் பேசுகிறேன். இந்த ஆயிரம் கோடிக்கு உள்ளதான் இருக்கணும். ஆயிரம் கோடியே ஒன்று ஒரு ஒராவது ஆள் பிறக்க அமெரிக்காவோ ரஷ்யாவோ ஏதோ ஒரு நாடு அழிஞ்சு போயிடும். உடனே பேலன்ஸ் அடிபட்டு போடும். தேவர்களுடைய எண்ணாயிரம் கோடி தேவர்கள் எட்டில் ஒரு பங்கு பூமி. பூமியிலே வாழ்பவர்கள், நீரிலே வாழ்பவர்கள், நிலத்திலே வாழ்பவர்கள், ஆகாயத்தில் வாழ்பவர்கள், சஞ்சரித்து கொண்டிருப்பவர்கள். நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. இப்போ இதை சுற்றி லட்சக்கணக்கான உயிர் வர்க்கங்கள் சஞ்சரித்து கொண்டிருக்கு. இந்த நான் பேசுகிற பேச்சு கேட்டுக்கொண்டிருக்கு. உங்களுக்கு உங்களோட கண்ணுக்கு தெரியாது, உங்களோட கண்ணுக்கு இது புலப்படாது. இப்போ நான் இனிமையாக பாடினா சப்த சப்சரசு என்று சொல்லக்கூடிய ஏழு இசை பறவைகள், ஏழு இசை இசையை இசையை குடிக்கிற அந்த என்ன சொல்வது, நல்ல பேர், அந்த அது ஒரு பறவை வடிவத்திலேயோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத உயிர் வடிவத்தில் நம்ம பக்கத்தில் நின்று கேட்கும். பிள்ளையா பாடினா சவிச்சு விட்டுட்டு போயிடும். இந்த பிள்ளையா பாடுறதால தான் பசுப்பால் இல்லாமல் போடுறது, தண்ணி உப்பாக போடுறது, மழை பெய்யாமல் விடுறது, அளவுக்கு மிஞ்சின வெப்பம் வந்து சனங்கள் சாகிறது, பஞ்சம் பாடுறது, தாய்க்கு பால் இல்லாமல் போகிறது, குழந்தை இல்லாமல் போகிறது, இப்படியே இன்னும் முழுக்க இருந்து சொல்லி இருக்கலாம். எது இசையில் பிள்ளை ஏற்பட்டா ஒன்றும் தெரியாது. நாதஸ்வரம் பாய்க்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் அம்பாளுக்கு முன்னுக்கு போகணுன்ட்டு அசுப ராகத்தை வாய்ச்சான் இருப்பான். அவனுக்கு என்ன வாய்ச்சிருன்னு தெரியாதம்மா. அசுபராகம்னா உங்களுக்கு விளங்குதா? சுபராகம் அசுபராகம் ராகத்தில் இருக்கு. அசுபராகம் அசுரர்களுக்குரியது, சுபராகம் மனிதர்களுக்குரியது. அசுபராகம் வாய்ச்சா அசுர சக்தி கூடிக்கொண்டு போகும். தென்னையில் நல்லா இருக்கும் உளனி, பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்து ஐயோ கடவுளே அம்மம்மா வச்ச தென்னை நல்லா காய்ச்சி தண்ணி வ சொல்லிட்டு வந்து படுக்க இரவு குலை விழுந்து முறிஞ்சுவோம். இருபத்தஞ்சி காயோட இரவு குலை விழுந்து முறிஞ்சு என்ன மிஞ்சும் என்ன மிஞ்சும் எல்லாம் உடைஞ்சு. அது ஏதோ ஒரு அசுபம் பட்டிருக்குது. சுபம் இருந்தால் சுபமான காரியங்களை பார்க்கலாம், அசுபம் இருந்தால் அசுபமான காரியங்களை பார்க்கலாம். பெரிய விஷயம், அது மிக ஆழமான விஷயம், அது சொல்கிறதுக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் சமப்படுத்துறது இசை. அதுக்காக தான் இறைவன் அசுவதரர், இவருக்கு பேர் கம்பளன், இவருக்கு பேர் என்ன? அசுவதரர். இந்த காதில் இருந்து சதா இசையை பாடிக்கொண்டிருக்கிறவர் குண்டலம். இது காதல்ன காதல்ல, இது பெரிய குண்டலம். இவருக்கு பேர் அசுவதன், இவருக்கு பேர் கம்பளன். அப்பர் பாடினார், சுந்தரர் பாடினார், மாணிக்கவாசகர் பாடினார். இருபத்தி ஆறு அருளாளர் சிலைகளும் தென்னாடுடைய சிவனை எந்நாட்டவருக்கு இரண்டாக ஆட்சிப்படுத்துகின்ற இருபதாயிரம் பாட்டு கிடைச்சிருக்கிறது. மொத்த பாட்டு எவ்வளவு தெரியுமா ஐயா? பல லட்சம். சம்பந்தர் பாடியது ஒரு லட்சம் பதிகம், கிடைத்துள்ள முன்னூற்றி எண்பத்தஞ்சு பதிகம் தான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. எதுவும் விட்டாச்சு, இப்போ கிடைச்சிருக்கிறார். ஆறாவது கோயில் இருக்கிற தர்மகர்த்தாவை பொறுத்தவரைக்கும் உனக்கு சம்பந்தர் இருக்கிற பாட்டு பாடலாரு. தலைவருக்கையோ காய்கறி வச்சிருக்கையோ இல்லை காசு வச்சிருக்கிறவருக்கோ பணப்பட்டி வச்சிருக்கிறவருக்கோ இல்லை குருக்கள்லையோ சம்பந்தர் இருக்கிற பாட்டு பாடுங்க நமக்கு தெரியுமா? ஆரை பாடி இருக்கிற தெரியுமா? தெரியாது. அது ஒண்ணு அவங்களுக்கு தெரியாது. அது அவங்களோட வேலை இல்லை. இது தெரிந்து கொள்ள வேண்டியது மக்கள், தெரிந்து கொள்ள வேண்டியது அறங்காவலர். ஆறாவது அறங்காவலர் கோவிலுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறார்களா? இருக்கிறார்களா? முறைப்படி சொல்லுவார்களா? ஐயா சொல்லுங்க. முடியாது, கிடையவே கிடையாது. இப்ப தர்மம் நானா பக்கத்துல மெல்ல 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 மெல்லமா அழித்து கொண்டு போகுது. அதர்மம் கூர்பட்டு. நேற்று படம் போட்டாங்க, கொக்குவில பொம்பளை ஆசிரியரும் ஆம்பளை ஆசிரியரும் இந்த ஆடுது, அதை அப்படியே பிடிச்சி போட்டு விட்டுருக்காங்க. வயதோடு இருக்கு. இப்ப இந்த முகநூல் வந்தா பிறகு இப்படியான கேளிக்கைகள்லாம் புரிய பார்த்தாங்க. உலகத்திலே நியாயத்தை தர்மத்தை ஒரு ஒரு தகப்பனை எப்படி மதிக்கணும் ஒரு பிள்ளைக்கு தெரியல. ஒரு தாயை கேட்குது, நீ ஏன் இருக்கிற, ஏன் இருக்கிற? பிள்ளை கேக்குது, பொம்பளை பிள்ளையே கேக்குது, நீ என்ன இருக்கிற? தாய் கேக்குது, இப்ப நான் இங்க செய்வோம், இல்ல நீ கோயில விட்டு போ, இல்லை என்ன போ, என்ன எது என்ன தர்மம் இல்லை. அறநூறு அறநூறு சொல்றது எங்க இருக்குது? சும்மா போய் பேச்சு. சரியான முறையில அவற்றை சரியாக சீராக இது பண்ணி இருந்தா ஒரு புள்ள ஒரு புள்ள வாய் திறக்கல. நாங்க இருக்கிறோம். எங்களுடைய அம்மாவும் அப்பாவையும் நினைச்சு நான் கூப்பிடுறேன். என்ன எனக்கு என்ன படிப்பிச்ச ஆசிரியர் இந்த ரோட்லயே யாரை கண்டாலும் நான் உடனே வாகனத்தை நிப்பாட்டி கூப்பிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போவோம். நாங்க படிச்சுதான் மற்றவர் பசி இருக்க நாங்கள் சாப்பிட மாட்டோம். பக்கத்துல ஒரு துன்பம் கிடக்க நாங்கள் சாப்பிட மாட்டோம். இறப்பு வீட்டுக்கு போட்டு வீட்டுக்குள்ள வர மாட்டோம். குளிச்சு ஆசிரமம் எல்லாம் பண்ணி போட்டு தான் போவாங்க. சில பேர் போறதில்லை, தீட்சை கட்டுறவர்கள் போறதில்லை. அப்படின்னு கணித்து ஒழுக்குகள் இருக்கு. மாதவில போதா போனவங்க நாளைக்கு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கலாம். இதெல்லாம் பெரிய பெரும் சக்திகள் பாருங்க. இது அக்னியோட ஒரு சக்தி. இதை வேறு நடக்க என்ன நடக்குது, என்ன நடக்குது?
கொக்குவிர யாழ் விஷன் இந்து மன்றத்தின் ஆதரவில் பேராசிரியர் திருமுறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்னம் அவர்களினால் வழங்கப்படும் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் பற்றிய இன்னிசை விரிவுரை.